ஹலோ மக்களே, வாங்க. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு முட்டை பப்ஸ் பார்க்கலாம். ஸோ எப்படி பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு நான் வந்து எனக்கு தேவையான ஒரு அரை கிலோ அளவுக்கு மைதா எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மைதாவில் வந்து தேவையான உப்பு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பட்ரு, அதுக்கப்புறம் வந்து சோடா உப்பு போட்டிருப்பேன். சோடா உப்பு இந்த பேக்கிங் சோடா இருக்குல்ல, அது மாதிரி கொஞ்சம் லைட்டாக போடுவேன். ஸோ போட்டு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிருக்கேன் அது இந்த மைதாவோட. அதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இதை வந்து மடித்து மடித்து தேய்க்கணும். அப்போ தான் அந்த பப்ஸோட அடுத்தடுத்து அந்த மேலே மேலே உள்ள டாஃபாக வந்து விரியும். ஸோ இதுதான் அந்த முட்டை பப்ஸு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து முட்டை வந்து மசாலா இல்லாமல் வந்து மசாலாவில் போட்டு செஞ்ச முட்டையை வந்து மசாலா வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால, மசாலா இல்லாமல் வேணும் அப்படின்றதுனால வந்து கேட்டதுனால வந்து வெறும் முட்டையை மட்டும் வச்சு பண்ணி செஞ்சுருக்கேன் பப்ஸு. ஸோ நீங்களும் இது மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகே கைஸ், இப்போ வந்து செஞ்சு முடித்து மடிச்சிட்டேன். ஸோ ஒன் சைடாக தான் மடிச்சிருக்கேன். இது வந்து நாலு சைடும் மடித்தா மடிக்கலாம். மசாலா வச்சா நான் அப்படி மடிச்சிருப்பேன். ஸோ மசாலா வைக்கல, அதனால தேவையில்லைன்றனால நான் வந்து இதே போல் வந்து ஒன் சைடாக மட்டும் மடிச்சிருக்கேன் டைமண்ட் சைஸில். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து மடித்து முடிச்சுட்டு வந்து மேலே வந்து முட்டையை வந்து பேஸ்ட் பண்ணுறேன். முட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பேஸ்ட் பண்ண பிறகு வந்து ஓவனில் போடுவேன். ஓவனில் போட்டு ரெடி ஆயிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஓவனில் போடுவேன். ஸோ அதுக்குள்ளே வந்து முட்டை பப்ஸ் ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துருவேன். எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாய்ஸ். அப்படியே மொறு மொறுன்னு செம்மையாக அந்த பட்டர் போட்ட டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். என்ன வேணுன்னா இங்கே உள்ளவங்களுக்கு வந்து மசாலா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் முட்டையை வந்து மசாலாவில் போட்டு செஞ்சதை வந்து நான் வந்து மசாலா மட்டும் எடுத்துகிட்டு தனியாக எடுத்துகிட்டு முட்டையை மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ இதுதான் அந்த ஓவனில் போட்டேன், ரெடி ஆயிடுச்சு. ஓவன்லேருந்து எடுத்துட்டேன். சும்மா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். அப்படியே மொறு மொறுப்பாக அந்த பட்டர் போட்ட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. ஸோ அடுத்த டைம் மாவு மிக்ஸ் பண்ணும்போது நான் வந்து உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஸோ பப்ஸுக்கு என்னென்ன மாவு சேர்க்குறேன், மாவோட என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லாம் வந்து மைதாவோட என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இதுவோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।